Nalan dhayandhi சீரியலில் மார்ச் பதினாறுக்கான எபிசோடு தாங்க பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக உங்கள் ஆதரவையும் தாங்க. அப்புறம் இன்றைக்கி ஃபஸ்ட் ரவுண்டில் என்ன தெரியும்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு தமயந்தி சமாளிச்சிடுவேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அசத்துருவீங்களான்னு கேட்டால் நீங்கள் சமாளிச்சிடுவேன்னு சொல்கிறீங்க. தமயந்தி ரொம்ப டென்ஷனோட இருக்காங்க. அதுக்கு கேட்குறாங்க, என்னது தமயந்தி ரொம்ப நர்வஸாக இருக்கீங்க அப்படின்னு. அதுக்கு தமயந்தி சொல்கிறாங்க, இல்லை சார் நான் நார்மலாக தான் இருக்கேன் அப்படின்னு. இல்லை நான் ரொம்ப நேரமாக உங்களை கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நீங்கள் ரொம்ப டென்ஷனாகவே இருக்கீங்க அப்படின்னு. அப்போ தமயந்தி கிட்ட ஒன்று சொல்கிறாங்க, நீங்கள் எது செஞ்சாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட்டோட பண்ணுங்கள். அதுக்கப்புறமா போன வாட்டி நீங்கள் செஞ்ச வெள்ளை பூசணி ஸ்வீட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் உங்கள் ப்ரெசன்டேஷன் தான் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு. அதுக்கு தமயந்தி சொல்கிறாங்க, நீங்கள் என் மேலே வச்சிருக்க நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி சார், இந்த வாட்டி கண்டிப்பாக அந்த ரவுண்டில் ரொம்ப நல்லா பண்ணுவேன் சார் அப்படின்னு. சூப்பர் தமயந்தி, யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாதீங்க, அடுத்தடுத்து நடக்க போகிற ரவுண்டெல்லாம் ரொம்ப டஃப்பாக இருக்கும். அப்போ தமயந்தியை பார்த்து சொல்கிறாரு, இங்கே இருக்க எட்டு கண்டஸ்ட்லேயே நீங்கள் தான் மிடில் கிளாஸ்லேருந்து வந்திருக்கீங்க, அதனால் பயப்படாதீங்க அப்படின்னு. வெற்றி வந்து உங்கள் பிளட்லேயே இருக்குது, அதனால் நீங்கள் ஜெயிச்சா சாதாரண ஆடியன்ஸுக்கு பெரிய பெருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. உங்ககிட்ட நிறையா திறமை இருக்குது தமயந்தி, ஆனால் அதை விட உங்ககிட்ட பயமும் பதட்டமும் நிறையா இருக்குது, உங்களை முதல் நம்புங்க நீங்கள் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா நீங்கள் எந்த விஷயம் செஞ்சாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ட் பண்ணுங்கள், நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. தமயந்தியும் thank you sir அப்படின்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல சார், நம்ம மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க அப்படின்ட்டு அந்த இடத்துலேருந்து சந்தோஷத்தோட தமயந்தி போகிறாங்க. அங்கே போய்ட்டு பயத்தோடு நிற்கிறாங்க. தமயந்தி தைரியத்தை வரவழைச்சிக்கிட்டு உள்ளே போ அப்படின்னு அவங்களுக்கு அவங்களே ஆறுதல் சொல்லிக்கிறாங்க. டக்குன்னு தமயந்தி பின்னாடி ஒருத்தவங்க வந்து ஹாய்ன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்துட்டு தமயந்தி சடனாக பயந்துடுறாங்க. அப்போ அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் போன வாட்டி செஞ்ச ஸ்வீட்டை பார்த்துட்டு நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, அந்த ஸ்வீட் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதை நான் போன வாட்டி சொல்லலாம்னு நினச்சப்ப தான் நீங்கள் வந்து காணாமல் போயிட்டீங்க அப்படின்ட்டு தமயந்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தமயந்தி மைண்டில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ண போகிறேனே தெரியல, இவங்க வேறு நம்ம வந்து பேசி டைவர்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்க என்னடான்னா ஒரு பக்கம் தமயந்தி செஞ்ச ஸ்வீட்டை வந்து பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்வீட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது, அதை நான் மறுபடியும் சாப்பிட்டேன்னு போல இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பேச பேச தமயந்திக்கு அந்த குக்கிங் டென்ஷன் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த டாஸ்க்கில் நம்ம எப்படி ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு. தமயந்தி நிற்கிற இடத்துக்கு சங்கவி வராங்க. அப்போ சங்கவியை பார்த்து அக்ஷயா கேட்குறாங்க, நீங்கள் தானே போன வாட்டி அந்த ஆஸ்திரேலியன் டிஷ் பண்ணுனீங்க அப்படின்னு. அதுக்கு சங்கவி சொல்கிறாங்க, ஆமாம் நான் தான் பண்ணேன் அப்படின்னு. அப்போ அக்ஷயா சொல்கிறாங்க, எனக்கு ஆஸ்திரேலியன் ஃபுட்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அப்போ அக்ஷயா சொல்கிறாங்க, நான் சென்னை ஃபுட்டையும் ஆஸ்திரேலியா ஃபுட்டையும் ஒன்றா வச்சு ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு. அப்போ சங்கவி சொல்கிறாங்க, உங்கள் ஃபியூச்சர் கோல தானே, ஆல் the best அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சங்கவியை தமயந்தி கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. தமயந்தி ஹாய்னு சொல்கிறாங்க. ஆனால் சங்கவி கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அக்ஷயா கேட்குறாங்க சங்கவி கிட்ட, இவங்களை உங்களுக்கு தெரியும்ல அப்படின்னு. அதுக்கு சங்கவி சொல்கிறாங்க, தெரியும் தெரியும். சங்கவி சொல்கிறாங்க, அந்த டுவெண்ட்டி ருபீஸுக்கு சாப்பாடு போடுவாங்கல்ல அந்த பொண்ணு தானே அப்படின்னு மூஞ்ச சுழிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு தமயந்தி செமையாக ஷாக்காகிறாங்க. அப்புறமா மைக்கில் போட்டியில் கலந்துக்கிறவங்கெல்லாம் சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அக்ஷயா வந்து தமயந்தியை கூப்பிட்றாங்க. தமயந்தி சீக்கிரம் ஷூட் ஆரம்பிக்க போகிறாங்க, சீக்கிரம் வாங்க அப்படிங்கிறாங்க. தமயந்தி பதட்டத்தோடு நிற்கிறாங்க. மைக்கில் ஹலோ தமயந்தி, நீங்கள் மட்டும் ஏன் நிற்கிறீங்க, நீங்கள் சீக்கிரம் வாங்க அப்படின்னு கூப்பிட்றாங்க. தமயந்தி பதட்டத்தோடு நிற்கிறாங்க. அப்புறமா மைக்கில் சொல்கிறாங்க, எல்லாருமே அவங்க அவங்க வேலை பார்க்குற இடத்துக்கு போங்க அப்படின்னு. அப்போ அந்த சங்கவி வந்து தமயந்தி கிட்ட கேட்குறாங்க, ஏ டுவெண்ட்டி ருபீஸ் இங்கே என்ன பண்ணுற அப்படின்னு. அப்போ தமயந்தி கேட்குறாங்க, யார் என்ன பார்த்தா நீ கேட்குற அப்படின்னு. அதுக்கு சங்கவி சொல்கிறாங்க, வேறு யார் இங்கே வேறு யாருமா நிற்கிறாங்க, நீ மட்டும் தானே நிற்கிற, உன்னை பார்த்தா கேட்குறேன் அப்படின்னு.
அப்போ சங்கவி சொல்கிறாங்க தமயந்தி கிட்டே, இது என்னோட இடம், என்ன பார்த்துக்கிட்டு இருக்க, நீ முத கிளம்பு. அப்போ தமயந்தி கேட்குறாங்க, இது உங்கள் இடமா அப்படின்னு. தமிழான சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ முத கிளம்பு அப்படின்னு சங்கவி சொல்கிறாங்க. இங்கே நின்னா தான் கேமரா வியூஸ் அதிகமாக இருக்கும், அதனால தான் என்ன நிற்க சொல்லியிருக்காங்க அப்படின்னு. அப்போ தமயந்தியை பார்த்து சங்கவி சொல்கிறாங்க, நீ எங்கேயாவது போய் ஓரமாக போய் நின்று, இது யார் இடம், இங்கே வந்து நின்றுட்ட. தமயந்தி அதோட கோவமாக அந்த இடத்த விட்டே போகிறாங்க. அதுக்கப்புறமா மைக்கில் சொல்கிறாங்க, தமயந்தி ஏன் அங்கே நிற்கிறீங்க, போய் உங்கள் இடத்துல போய் நின்னுங்க அப்படின்னு. தமயந்தி மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க, ஏன் இப்படி பேசுகிறாங்க, நம்ம என்ன தப்பு பண்ணோம் அப்படின்னு. அதுக்கப்புறமா அங்கே சேகர்னு ஒரு பையன் வந்து தமயந்தி கிட்டே, நீங்கள் நல்லா பண்ணுவீங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன், சூப்பராக பண்ணுங்கள், ஆல் the best அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. தமயந்தியும் thank you அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா நலன் அங்கே வராரு. நலனை பார்த்துட்டு எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. ஆனால் தமயந்தி மட்டும் பயத்தோடையே இருக்காங்க. அதுக்கப்புறமா அங்கே குக் பண்ணுறவங்க எல்லாம் நலனுக்கு கை கொடுக்குறாங்க. அதை பார்த்துட்டு என்ன எல்லாரும் போய் கை கொடுக்குறாங்க அப்படின்னு தமயந்தி குழப்பத்தோடையே இருக்காங்க. அப்புறமா குக்கிங் போட்டியை ஆற வாரமாக ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அங்கே மைக்கில் பேச பேச தமயந்தி ரொம்ப பதட்டத்தோடு இருக்காங்க. ஃபைனலாக கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ரெண்டு டீமாக நிற்க சொல்கிறாங்க ஸ்டேஜில். அப்போ தமயந்தி ரொம்ப பதட்டத்தோடு இருக்காங்க. தமயந்தி ரிலாக்ஸாக இருங்க அப்படின்னு மைக்கில் தமயந்தியை பார்த்துட்டு சொல்கிறாங்க. அப்புறமா கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சவாலா சத்தியமா அப்படிங்கிற கேமை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. போட்டி என்னென்னா, டேபிளில் ஒரு பாட்டில் வச்சுருக்காங்க. அந்த பாட்டில் சுற்றி விடுவாங்க. அந்த பாட்டில் யார் பக்கம் நிற்கிதோ அதுலேருந்து போட்டி ஸ்டார்ட் ஆகும். சவாலா சத்தியமாங்கிறது. போட்டி என்னென்னா, சவாலா சத்தியமாங்கிறத நம்ம சூஸ் பண்ணணும். அதை சூஸ் பண்ணி தேர்ந்தெடுக்கணும். சத்தியம்னா கேட்குற கேள்விக்கு உண்மையான பதிலை மட்டும்தான் சொல்லணும். சவால்னா மற்ற கண்டஸ்டன்ட் என்ன சொன்னாலும் அதை நோ சொல்லாமல் நம்ம பண்ணணும். டான்ஸ் ஆட சொன்னாலும் டான்ஸ் ஆடணும், பாட்டு பாட சொன்னாலும் பாட்டு பாடணும். என்ன ரெடியா அப்படின்னு கேட்குறாங்க. அதை பார்த்துட்டு தமயந்தி செம்மையாக ஷாக்காகிறாங்க. அதுக்கப்புறமா போட்டியை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த பாட்டிலை சுற்றி விடுறாங்க. தமயந்தி அதை பயத்தோடு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த பாட்டில் கரெக்டாக சுற்றி நலன் பக்கம் நிற்கிது. நலன் கேட்குறாரு, நான் தான் மாட்டிக்கிட்டேனா அப்படின்னு. நலனை பார்த்து எல்லாருமே கேட்குறாங்க, நீங்கள் சவாலை தேர்ந்தெடுக்க போகிறீங்களா இல்லை சத்தியத்தை தேர்ந்தெடுக்க போகிறீங்களா அப்படின்னு. நலன் வந்து சத்தியத்தை சூஸ் பண்ணுறாரு. அப்போ அங்கே இருக்கவங்க கேட்குறாங்க, இங்கே கேள்வி கேட்க போகிறது யார் அப்படின்னத்தோட சங்கவி கையை தூக்குறாங்க. நலனை பார்த்து நான் கேள்வி கேட்க போகிறேன் அப்படின்னு. சங்கவி கேட்குறாங்க நலனை பார்த்து, சார் நான் கேட்குறேன்னு தப்பாக எடுத்துக்கூடாது, உங்களோட ஃபஸ்ட்டு லவர் யார் அப்படின்னு. அங்கே ஸ்டேஜில் இருக்கவங்க எல்லாருமே நலனை பார்த்து கேட்குறாங்க, சொல்லுங்கள் சார் அப்படின்னு. அதுக்கு நலன் சொல்கிறாரு, என்னோட முதல் காதலி இல்லை, இப்போ வரைக்கும் இருக்கிற காதலி எல்லாமே அவள் தான், அவள் தேவதை, சின்ன வயசில் என்னை காப்பாற்றி உயிர் கொடுத்தவ, அவள் தான் என்னோட முதல் காதலி, அவளை நான் நேசிக்கிற மாதிரி இதுவரை யாரையுமே நேசித்ததில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க அதை கேட்டுட்டு. அவர் சொல்லி முடிஞ்சதோட மறுபடியும் அந்த பாட்டிலை சுற்றி விடுறாங்க. அது சுற்றிக்கிட்டே கரெக்டாக தமயந்தி பக்கம் நிற்கிது. அந்த பாட்டில் நின்னத்தோட தமயந்தி பதட்டத்தோடு நிற்கிறாங்க. நலன் தமயந்தியை பார்க்குறாங்க. தமயந்தி ஆனால் பதட்டத்தோடயே இருக்காங்க. தமயந்தியை பார்த்து சவாலா சத்தியமானு கேட்குறாங்க. அதுக்கு தமயந்தி சொல்கிறாங்க சவால். அப்போ பக்கத்தில் இருக்க ஒரு பொண்ணு தமயந்தியை பார்த்து, நீங்கள் வந்து அக்ஷயா கூட சேர்ந்து குத்து பாட்டுக்கு டான்ஸ் ஆடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தமயந்தி சொல்கிறாங்க, டான்ஸா, ஐயோ டான்ஸ்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த ஸ்டேஜில் தமயந்தியும் நலனும் சேர்ந்து செம்மையாக ஒரு குத்தாட்டம் போடுறாங்க. அதுக்கப்புறமா ஒரு டாஸ்க்கு கொடுக்குறாங்க. அதில் நம்பர் இருக்குது. அந்த நம்பரை சுற்றி விட்றாங்க. யார் யாருக்கு எந்தெந்த நம்பர் வருதோ அந்த டயத்துக்குள்ளே அந்த குக்கிங்கை முடிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க ஸ்டேஜில். அந்த டாஸ்க்கை தமயந்தி சுற்றி விட்றாங்க. அதில் அவங்களுக்கு எத்தனை நிமிடம் வந்துச்சுங்கிறத நாளைக்கான எபிசோடில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Bye bye.